உழால போலீஸ் டானா வோமேஸ்வர புரசபா கும்பல ஆசிரய கலனி நிவாசி கேஷவசெட்டி பண்பினார் தன்ன இல்லதி போன்று புனக பிலார்கைத்தல் மல்ல தோடுகுபர் நீரு பாலின துரந்த டட்டனை கரி புதவார நடைத்தித்தது இம்பெரின்ன மருதேக உச்சில சோமேஸ்வர சுதேட்டு சுக்கவார மத பத்தன கரி ரூ முட்டு நிரந்தரவாது ஜோருடே வர்சபரந்துண்டு ಬುಧವಾರ ಬೈಡು ಬತ್ತಿನ ಜೋರದ ಬರ್ಸದ ಸಂದರ್ಭ ಇಲ್ಲೆಡೆ ಪೂವೊಂದಿತ್ತಿನ ಸೋಮೇಶ್ವರ ಗ್ರಾಮ ಕುಂಪಾಲ ಆಶ್ರಯ ಕಾಲೋನಿ ನಿವಾಸಿ ಹಾಲು ವರ್ಷ ಪ್ರಾಯದ ಕೇಶವ ಶೆಟ್ಟರು ಕಾರ್ ಸಂಕ ಕಡತೊಂದಿತ್ತಿನ ಪುರ್ತುಡು ಚಾರ್ ಬೂರ್ದು ನೀರ್ ಪಾಲಾತಿರದು ಇಂಬಿರ್ನ ಮೃತದೇಹ ಸೋಮೇಶ್ವರ ಉಚ್ಚಿಲದ ತೋಡುಡು ಶುಕ್ರವಾರ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿಕ್ಕದ ಕೇಶವೀರ್ನ ಇಲ್ಲ ದಕ್ಲು ಇಲ್ಲ ಕೈತಲ್ ದಕ್ಲು ಏತನಾಡ್ ನಲ್ಲ ತಿಕ್ಕದಿಚ್ಚಾಂಡ್ ಈ ಪುರ್ತು ಕೇಶವೀರ್ನ ಕೊಡೆ ಕಾರು ವಿಡ ತೀಕಿತ್ತಂಡು குருவார இல்லதூ உழால போலீஸ் டானைடு கேஷவீர் நாப்பத்திய நகைட்டு பிரகரனு தாக்கல் மலித்தேரு மத இந மருத்தேக திக்குதுண்டு ஜாக்கி உழால தஹசீல் தார் போலீசர் ஒர்க்க அக்னிஷாமக சந்தி லோட்டி கொடுத்து பரிசீலனை நபாதித்தது இம்பிர்ந மருதேக மரணோத்தர பரீட்சை கடைபுடேரு கேசவீர் போடதி மகே மகள் ஆகல் தேரு